எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம அடுப்பாங்கரையில் என்ன டிஷ் பார்க்க போகிறோம்னா, நம்ம சுண்டைக்காயை தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சுண்டைக்காய் ஊறுகாய் போடலாங்க. நம்ம இந்த சுண்டைக்காய் வந்து மலை சுண்டைக்காய் இல்லைங்க, கறி சுண்டைக்காய். நம்ம வீட்டில் பறிச்சது தானுங்க. இதை வந்து முதல் நம்ம தட்டி எடுத்துக்கலாங்க. லேசாக தட்டிடுவோம், லேசாக தட்டிக்கலாங்க. இந்த சுண்டல் வந்து மருத்துவ குணம் இருக்குங்க, ரொம்பவே இருக்குது. அந்த காலத்துல எல்லாம் நம்ம பத்தை போட்டு வச்சுக்கிட்டு சாப்பிடுவாங்க பழைய சாதத்துக்கு. நம்ம வந்து எதுவுமே நம்ம செய்கிறதே கிடையாது இல்லைங்களா? நம்ம வந்து இது மார்க்கெட்டில் கூட விற்கிறாங்க. நம்ம கிடைச்ச நேரத்தில் இதை சாப்பிட்டு நம்ம உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்கல்ல, அதை நம்ம கவனித்து அதை குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், நாமளும் செய்து சாப்பிட்லாம் இல்லைங்களா? நேற்று நாங்கள் சுண்டக்காய் குழம்பு தாங்க வச்சோம், சுண்டைக்காய் குழம்பு தான் வச்சோம். அருமையாக இருந்துச்சுங்க. லேசாக தட்டி இப்போ இது வந்து அப்படியே வைக்கக்கூடாதுங்க. நம்ம வந்து தண்ணியில் போட்டால் இந்த நேரத்திலேயே இருக்கும்.
இப்போ தண்ணியில் ஊற போட்டாச்சு. இப்போ அம்மா கொஞ்சம் நேரம் ஆகணும், அதுக்கப்புறமா எடுக்கலாம்.
இப்போ தண்ணியில் நம்ம போட்டு நறுக்கி போட்டுட்டோங்க. இதை வந்து ஒரு 10 நிமிஷம் வேக விடுவோங்க. தண்ணி கொதிக்கட்டும், வாங்க பார்க்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. நம்ம வந்து இந்த சுண்டைக்காயை வந்து இதில் போடலாங்க. போட்டு ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம இறக்கிடலாங்க. நம்ம வந்து தண்ணி கொதிய விட்டு போடவும் சீக்கிரமே வெந்துடுச்சுங்க. போதும், இந்த அளவு 10 நிமிஷம் இருந்தால் போதுங்க, இறக்கிடுவோம். கொஞ்சம் ஆறட்டுங்க. சுண்டைக்காய் ஊறுகாய்க்கு தேவையானதை நம்ம பார்க்கலாங்க. கடுகு, வெந்தயம், தனி மிளகாத்தூள், உப்புக்கல். இப்போ வந்து இதை வறுத்துக்கிறலாங்க. கடுகையும் போட்டுடலாங்க. இப்போ வந்து சுண்டைக்காய் ஊறுகாய்க்கு தாளிக்க நல்லெண்ணெய் ஊற்றிடலாங்க. ஆறிடுச்சுங்க, நம்ம பவுட்ரு பண்ணிடலாம். பவுட்ரு பண்ணி நல்லா அரைச்சிருச்சுங்க.
இங்க
நம்ம வந்து ஒரு 10-15 சுண்டைக்காய் வந்து நம்ம மிக்சியில் போட்டு கொஞ்சம் அரைச்சிக்கலாங்க. 1 2 அரைச்சிக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சுங்க, கடுகு போடலாம். இப்போ வந்து கடுகு பொரிஞ்சிருச்சுங்க, நம்ம சுண்டைக்காயை போட்டுடலாங்க.
சுண்டைக்காய் ஊறுகாய்க்கு நம்ம உப்பு போட்டுடலாங்க. மிக்சியில் அரைச்சோம்லங்க, போட்டுடலாம். இது ஒரு கிளறு கிளறலாங்க. இப்போ வந்து நல்லா வணங்கிடுச்சுங்க. நம்ம வந்து மிளகாப்பொடி போட்டுடலாங்க. உங்களுக்கு சுண்டைக்காய்க்கு தகுந்த உரப்புக்கு தகுந்த போட்டுக்கோங்க நீங்கள், சரிங்களா? நான் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. நீங்கள் உரப்பு சாப்பிட்றவங்களா இருந்தால் சேர்த்தி போட்டுக்கோங்க. ஊறுகாய் சுண்டைக்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம ரெடி ஆயிடுச்சுன்னு நம்ம எப்படி செய்யணும்னா, நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து நம்ம மேலே வந்துருச்சு பார்த்தீங்களா? அதாங்க நம்மளுக்கு பக்குவம். இப்போ ஒரு கிளறி கிளறி விடலாங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சோம்லாங்க, வெந்தயமும் கடுகும் வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம இறக்க போகிற போது போட்டுக்கலாங்க. இப்போ ஒரு கிளறி கிளறிடலாம். அந்த வெந்தயம் வறுத்ததும் கடுகு வறுத்த பொடியும் போடவும் இன்னும் அந்த ஊறுகாய்க்கு இன்னும் மணமாக இருக்குதுங்க. இந்த சுண்டைக்காய் வந்து நம்ம வந்து அந்த காலத்துல எல்லாம் அதிகமாக உணவுல வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. உடம்பும் நல்லா இருந்திருக்கு. நம்ம வந்து இதெல்லாம் நம்ம மறந்துட்டோம். என்னங்க, சுண்டைக்காயெல்லாம் மறந்துட்டோம். நம்ம கடையில் வாங்கினாலும் ஒன்று உப்பு கூட இருக்குது, இல்லைன்னா மோரில் ஊற போடாமல் விற்கிறாங்க. நம்ம வந்து இப்படி செய்து ஊறுகாய் வச்சுக்கிட்டோம்னா, இந்த கொஞ்சம் நாங்கள் அரைச்சி போட்டோம்லங்க, அது எதுக்காக வேண்டினா நம்ம சோற்றுல போட்டு சாப்பிட்லாம். சுடு சாதத்தில் போட்டு பெரியவங்க சின்ன குழந்தைங்களுக்கும் ஊட்டலாம், பெரியவங்கலேருந்து சின்னவங்க முடியும் சாப்பிட்லாங்க. அருமையான இந்த சுண்டைக்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுங்க.
இந்த சுண்டைக்காயை வந்து நைட்டு ஃபுல்லாக ஊறிச்சுங்க. இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குங்க. ஊறவும் எல்லாம் கலந்து நல்லா இருக்குதுங்க. ஊறவும் அந்த சுண்டைக்காயும் பாருங்களேன் பெருசு பெருசாகிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம வந்து இந்த வெள்ளைப்பூடு இருக்கு இல்லைங்களா, அதை வதக்கி வச்சுருக்கிறீங்க, போட்டுடலாம். அதே போல் ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு சாறு விட்டுறலாங்க. இந்த எலுமிச்சம்பழம் சாறு வந்து 2 எலுமிச்சம்பழம் சாறு விட்டுறலாங்க. இப்போ ஒரு கிளறி கிளறிடலாங்க.
வெள்ளைப்பூடும் அந்த எலுமிச்சம்பழம் சாறும் போட்டு இன்னொரு தடவை நம்ம வந்து அடுப்புல எல்லாம் வைக்க வேண்டியது இல்லைங்க. இந்த நம்ம இப்படி செஞ்சு வச்சுட்டோம்ட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம இந்த பாட்டிலில் போட்டு வச்சிடலாங்க. லெமன் சாறு விட்டுருக்குறோம் இல்லைங்களா, அது நல்லா ஊறட்டும். ஒரு 10 நிமிஷம் ஊறின பின்னாடி நம்ம பாட்டில் போட்டு வச்சிடலாங்க.
நீங்களும் இந்த சகோதரி செஞ்ச சுண்டக்காய் ஊறுகாய் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க இந்த சகோதரிக்கு. இது நாள் வரைக்கும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண உங்களுக்கு, சப்ஸ்கிரைப் பண்ண உங்களுக்கும், இனிமேல் எங்களுக்காக சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வாழ்க வளமுடன்.